லேப்டாப்பை கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்களுடைய சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணிக்கலாம், ஏன் உங்களுடைய டிவியில் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எஃப்எம் யூஸ் பண்ணும்போது நண்பர்களே, இதில் இருக்கு இதனுடைய சார்ஜிங் கேபிள் இருக்குல்ல, அந்த சார்ஜிங் கேபிளை நீங்கள் பிளக்கின் பொசிஷனில் நீங்கள் எஃப்எம் ஒரு வாட்டி நீங்கள் ஆட்டோ ஸ்கேன் கொடுங்க, உங்களுடைய எல்லா சேனல்ஸுமே நீங்கள் டியூன் ஆயிரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அழகான ஒரு favourite model Bluetooth speaker, company name பாருங்க, உங்களுக்கு ஜெப்ரானிக்ஸ். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே நம்ம இருக்கிறோம். நம்ம ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப் வச்சிருக்கோம். ஸோ நம்ம ஷாப்பில் பாருங்க, உங்களுக்கு electrical, electronics, mini home appliances அந்த மாதிரி நிறைய ஒரு பாருங்க, சிசிடிவி, இன்வெர்டர் பேட்டரி, அந்த மாதிரி ஆடியோ லைன். ஸோ நீங்கள் பாருங்க நண்பர்களே, நம்மளுடைய ஷாப்பில் மோர் தென் 5000 ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஆஃபீஸில் அவைலபிலிட்டி இருக்குது, ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்ஸ். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அதுலேருந்து ரெண்டு ப்ராடக்ட் எடுக்கிறோம். ஒன்று ஷார்ட்ஸ் ஆகும், ஒன்று வீடியோவாகும். நம்ம ஒரு 3 மினிட் வீடியோ இல்லை ஒரு 4 மினிட் வீடியோவாக நம்ம ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ கஸ்டமர்களாகிய நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிருக்கும்போது, ஒரு கடையில் போய் ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்பில் போய் நீங்கள் ஒரு விசிட் பண்ணால் என்னென்னலாம் நீங்கள் பொருளை நீங்கள் பார்த்து இது இந்த பொருள், இதனோட அப்ளிகேஷன் என்ன, இதனோட ரேட் என்ன அப்படின்னு உங்களால் உணர முடியுமோ, நேரில் போய் நீங்கள் விசிட் பண்ணும்போது அதை நம்ம சேனல் மூலமாக நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் அதை உணர முடியும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ அதான் நண்பர்களே பாருங்க, இது ஒரு ஜெப்ரானிக்ஸ் கம்பெனியுடைய ஒரு ஃபேவரட் ஃபாஸ்ட் மூவிங் மாடல். பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப காம்பாக்டாக போர்ட்டபுளாக கேரி பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுடைய பேக்கில், உங்களுடைய சூட் கேஸில் அப்படியே காம்பாக்டாக வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுடைய லேப்டாப்பை கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்களுடைய சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணிக்கலாம், ஏன் உங்களுடைய டிவியில் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
Always ahead. Bluetooth mode. Zeb Delight is now connected.
So நண்பர்களே, என்னுடைய வாட்டேஜ் பாருங்க, ஒரு 5 வாட்ஸ் வரைக்கும் சூப்பராக இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. என்னுடைய பேட்டரி பாருங்க, 3.7 volt, 2000 mAh battery, lithium ion battery. நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிங்க. உங்களுடைய பென்ட்ரைவ் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், நீங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் மைக்ரோ எஸ்டி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். என்னுடைய ப்ளூடூத் வெர்ஷன் பாருங்க, 5.3 வெர்ஷன். உங்களுக்கு மோர் தென் 10 மீட்டர் வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். நண்பர்களே, முக்கியமான பாயிண்ட், இதில் நீங்கள் நிறைய பேர் எஃப்எம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் கண்டிப்பான முறையில் எஃப்எம்க்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எஃப்எம் யூஸ் பண்ணும்போது நண்பர்களே, இதில் இருக்கு இதனுடைய சார்ஜிங் கேபிள் இருக்குல்ல, அந்த சார்ஜிங் கேபிளை நீங்கள் பிளக்கின் பொசிஷனில் நீங்கள் எஃப்எம் ஒரு வாட்டி நீங்கள் ஆட்டோ ஸ்கேன் கொடுங்க, உங்களுடைய எல்லா சேனல்ஸுமே நீங்கள் டியூன் ஆயிரும். ஸோ நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் எஃப்எம் கேட்குறீங்களோ அப்போ இந்த கேபிள் பிளக்கின் பொசிஷனில் நீங்கள் எஃப்எம் நீங்கள் கேளுங்க. ஏன்னா இந்த கேபிள் ஒரு எஃப்எம் ரிசீவிங் ஆண்டனா மாதிரி உங்களுக்கு பிக்கப் கிடைக்கும். ஸோ நீங்கள் எஃப்எம் கேட்கும்போது இந்த ஆண்டனாவை நீங்கள் பிளக் அவுட் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் கேட்டுருக்க சேனலை நீங்கள் ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எஃப்எம் சேனல்ஸ் அப்படியே நீங்கள் கிரெயின்ஸ் ஆயிரும். ஸோ அதனால நான் இதில் சொல்றது என்னன்னா, எப்பமெல்லாம் நீங்கள் எஃப்எம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்போ இதை மட்டும் நீங்கள் பிளக்இன் பண்ணிக்கிங்க.
ஸோ நீங்கள் பென்ட்ரைவ்ல பாட்டு கேட்கும்போது ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த கேபிள் கனெக்டிங்ல இருக்க வேண்டிய தேவையில்லை, ரைட்டுங்களா? ஸோ அப்புறம் பாருங்க, இதை நீங்கள் ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா மோர் தேன் 6 ஹவர்ஸ்க்கு மேலே இது சூப்பராக சப்போர்ட் பண்ணும் நண்பர்களே. ரொம்ப அமைப்பாக, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது, ரொம்ப காம்பாக்டாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நீங்கள் வேற பிளாட்ஃபார்மில் நீங்கள் எங்கே கம்பேர் பண்ணாலும் நியர் அபவுட் பாருங்க, ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எம்ஆர்பி ரேட்டில் செல் அவுட் பண்ணுங்க. இல்லைன்னா அதுலேருந்து ஒரு 10% இல்லை ஒரு 15% லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கம்பெனியில் டேரெக்டாக பில் பண்ணுறோம். இதனுடைய காஸ்ட் பாருங்க, என்ன காஸ்ட், யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ரேட்டு தரும், ஜஸ்ட் 490 ருபீஸ். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு ரொம்ப காம்பாக்டாக ரொம்ப குறைந்த விலையில ஒரு கம்பெனி பிராண்டடாக ஒரு 1 இயர் வாரண்டியோட ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் யார் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நபர்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக அமர்க்கலமாக இருக்கும். ஸோ இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் எனக்கு கால் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.